அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 7 தடவை இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதனை ஓதுவதன் மூலமாக நாம் ஆசைப்பட்ட விடயத்தை அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான கஷ்டங்களையும் கவலைகளையும் அல்லாஹ் நீக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே ஏராளமான துஆக்களை குறிப்பிடுகின்றான். நபிமார்கள் ஓதிய துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. இறைநேசர்கள் ஓதிய துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. இவ்வாறு ஏராளமான துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. அல் குர்ஆன் கூறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு துஆ இந்த துஆ. இதனை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். கவலைகள் கஷ்டங்களை நீக்கக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆ. நாம் துஆக்களை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை ஓத வேண்டும். அவ்வாறு நாம் ஓதக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நாம் ஓரிரு தடவைகள் துஆக்களை ஓதிவிட்டு என்னுடைய துஆ கபூலாகவில்லை, நான் அல்லாஹ்விடம் கேட்கின்றேன், என்னுடைய துஆக்கள் எதுவும் கபூலாகவில்லை என்று கூறுவதை விட அல்லாஹ் என்னுடைய துஆவை கபூல் செய்வான் என்ற அந்த நம்பிக்கையில் தொடர்ச்சியாக நாம் கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு பதில் வழங்குவான். என்ன துஆ என்றால், ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம் என்று வரக்கூடிய இந்த துஆவை 7 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.